வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, நுங்குல செஞ்ச ஹோம்மேட் icecream தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கட்டாயம் இது பிடிக்கும். இந்த சீசனில் மட்டும் கிடைக்கிற இந்த நுங்கை வச்சு செய்யறது ரொம்ப சுலபம். இருக்கிற நுங்கு ஐஸ் இயற்கையானது, செஞ்ச உடனே காலி ஆயிடுச்சு. அருமையான icecream, குச்சி ஐஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க. முதல்ல தண்ணியில் கழுவிட்டேன். அது எதுவும் உடைக்க வேண்டாம், அப்படியே கழுவி கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாமே இளம் நுங்கு. இளம் நுங்கு தான் icecream செய்ய ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அதை பாருங்கள், இப்போ இது இளம் நுங்கு தான். மேலே சும்மா லேசாக கருப்பாக இருக்கு இல்லையா, அதை மட்டும் நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு தோல் எடுக்க வேண்டாம், தோலில் தான் சத்து ஜாஸ்தி. அதனால் நம்ம தோலோடு தான் இந்த icecream செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மேலே இருக்கிறத எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அப்படியே போட போகிறோம். தோலை எடுக்கக்கூடாது. எல்லா நுங்கையும் இப்போ அந்த மாதிரி பார்த்து க்ளீன் பண்ணி நான் இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் எடுத்து போடுறேன். கோடை வெயிலுக்கு கண்டிப்பாக அம்மை நோய், அதாவது சின்ன அம்மை பெரிய அம்மையெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. நாம் இந்த நுங்கை எடுக்கும்போது நம்ம உடல் வெப்பம் தணித்து அந்த நோயெல்லாம் வராமல் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. முத்தின நுங்கெல்லாம் நான் எடுக்கலை. இள நுங்காக இருந்தால் கூட அந்த மேலே கொஞ்சம் அப்படி கருப்பாக இருக்கிறத மட்டும் இந்த பாருங்க, இதெல்லாம் மட்டும் அப்படி கொஞ்சம் லேசாக எடுத்துட்டு மற்றபடி மீதி அப்படியே நான் முழுசாக தான் போடுறேன். icecream செய்யும்போது நான் வந்து இந்த நுங்கு அப்படியே தான் போடுறேன், தோலை எடுக்கலை. ஏன்னா தோலில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், நான் எடுத்துருக்கிற நுங்கெல்லாம் இளம் நுங்கு தான். நீங்கள் அந்த மாதிரியே ஐஸ் செய்யறதுக்கு பார்த்து எடுங்க, அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஏன் தோலோடு போடுறேன் அப்படின்னு சொன்னால், அந்த தோலில் வந்து vitamin C, vitamin B complex எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, பாஸ்பரஸ், கால்சியம்லாம் இருக்குது. தோலோடு போடும்போது நமக்கு இந்த சத்து எல்லாமே நமக்கு சேருது. துவர்ப்பு வந்து வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. அதனால் நான் தோலோடு போடுறேன். நுங்கு ஐஸ் செய்யறதுக்கு நிறைய பொருள் தேவையில்லை, ஒரு மூணே மூணு பொருள் தான் தேவை. அதனால் நீங்கள் சுலபமாக எல்லோரும் கட்டாயம் செய்யலாம். ரொம்ப எளிமையான முறை தான்.
ஐஸ் செய்யறதுக்கு நான் இங்கே முந்திரி பருப்பை உபயோகப்படுத்துகிறேன். உங்களுக்கு முந்திரி பருப்பு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பருப்பு போடலாம். பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பாதாம் பருப்பு, சாரப்பருப்பு, பிஸ்தா பருப்பு அப்படின்னு எவ்வளவோ இருக்குது. அதில் எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து முதல்ல வந்து கொர கொரன்னு கொஞ்சம் பாதி அரைச்சிக்கணும். மீதி பாதியை ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே, அதாவது வாயில் போட்டால் கட்டு சாப்பிட்ற அளவுக்கு பொடியாக.
மிக்சி ஜாரில் நுங்கை முதல்ல அரைக்க போகிறோம். இது அரைக்கிறதுக்கு தண்ணியெலாம் ஊற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அதில் தண்ணி நிறையா இருக்குது. கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி நல்லா நைஸாக அரைக்கணும். ஒன்றும் பாதியெலாம் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சா icecream ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நல்லா அதை நைஸாக அரைக்க போகிறேன். வாங்க எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போது இதை அப்படியே எடுத்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு அதை மாற்றிக்கலாம். கஷ்டம் இல்லை, சுலபமாக அரைச்சிரும். தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. மூணாவது பொருள் வந்து பனங்கற்கண்டு. நான் இங்கே பனங்கற்கண்டை சேர்க்குறேன். சூட்டை குறைக்கும், நீர் சுருக்க எல்லாம் சரி பண்ணும், ஐஸ்கிரீமுக்கு டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்குது. இங்கே பனங்கற்கண்டு ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு பனங்கற்கண்டு பிடிக்கலன்னா பனங்கருப்பட்டி கலந்துக்கலாம். இல்லை எனக்கு அது பிடிக்காது அப்படின்னீங்கன்னா நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம். இல்லாட்டி வந்து வெல்லம் கூட நல்லா பொடி பண்ணி கலவையோடு சேர்த்துக்கலாம். அது ஸ்வீட் டேஸ்ட்டு பார்த்து தேவைப்பட்டால் இன்னமும் நீங்கள் ஆட் பண்ணி. பனங்கற்கண்டை அப்படியே நம்ம நுங்குக்கூழில் கலந்தோன்னா அது கரையாமல் அப்படியே இதுவாக ஒரு மாதிரி கல் கல்லாக இருக்கும். அப்படி தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு கலந்தாலும் லேட் ஆகும். அதனால் நான் இங்கே என்ன செய்கிறேன்னா முதல்ல மிக்சி ஜாரில் சும்மா வெறுமா ஒரு திருப்பு திருப்புறேன். இங்கே பாருங்கள்,
பனங்கற்கண்டை சும்மா ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கேன். இது ஆக்சுவலாக நம்ம அப்படியே கலந்தால் ரொம்ப லேட் ஆகும் கரைகிறதுக்கு. அதனால நான் இப்போ வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு போடலான்னு இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அதை அரைச்சிடுறேன்.
கல்கண்டு இப்போ தண்ணியில் நல்லா அரைச்சிருக்கு. நல்லா இப்போ பாருங்கள் கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நுங்கு கூழில் இப்போ போட்டிருக்கேன்.
ஐஸுக்கு இது ப்ரௌன் கலர் கொடுக்குது.
முந்திரி பருப்பை ட்ரையரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா போதும். நம்ம அந்த நுங்கு ஐஸ் சாப்பிடும்போது வாயில் நல்லா அப்படியே மெண்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். icecream செய்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கிற பிளாஸ்டிக் மோல்டு இது இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒன்றும் கவலை இல்லை. இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளரில் இப்போ வந்து நான் இந்த மோல்டில் என்ன செய்கிறேன்னா, நான்
கொர கொரன்னு அரைச்சிருக்கிற அந்த முந்திரி பருப்பு தான்
அந்த இதை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதில் எல்லாத்துலேயும் போடுறேன். எதுக்கு அப்படின்னா இது வந்து ஐஸாக ரெடியாகி வரும்போது அந்த நுனி பகுதியை தான் நம்ம வாயில் வச்சு சாப்பிடும்போது அப்படியே நம்ம வாயில் வந்து ஒன்றும் பாதியமாக அந்த முந்திரி பருப்பு வரும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இப்போது எல்லா பாட்டத்துலேயும் அடியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பை போடுறேன். நான் முந்திரி பருப்பு போடுறேன். நீங்கள் வந்து
மாதிரி உங்களுக்கு போட பிடிக்கலன்னாலும் நீங்கள் விட்டுட்டு ப்ளெயினாகவும் போடலாம், செய்யலாம்.
இதை வந்து இப்போது எல்லாத்துலேயும் போட்டுக்கிறேன். அதே மாதிரி அந்த டம்ளர் தான் இருக்குது அப்படின்றவங்க கவலைப்பட வேண்டாம், டம்ளர்லேயும் போட்டு அழகாக செய்யலாம். சின்ன கப்பு எதில் வேணாலும், சின்ன டம்ளர் கப்பு எது நம்மக்கிட்ட இருக்கோ அதை வச்சு அழகாக செய்யலாம். இப்போ நான் இந்த பாருங்கள் டம்ளரு, இந்த டம்ளரில் இப்போ வந்து நான் அந்த பிடிச்சி வச்சுருக்கிற அந்த முந்திரியை அதில் போடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கலவையை கிளறி விடணும் கரண்டியில். அதுக்கப்புறமா நாம் அந்த டம்ளரில் அந்த பிளாஸ்டிக் மோல்டில் எல்லாம் எடுத்து நம்ம வந்து இப்போ போடலாம். இந்த பாருங்கள், இந்த டம்ளரில் இப்போ போட்டுட்டேன் முந்திரி. இங்கே பனங்கல்கண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த கலவையில் முந்திரி பருப்பை ஒன்றும் பாதியமாக நல்லா கையிலேயே ஒடிச்சு அதையும் இதில் அப்படியே கலந்துக்கிறேன். இந்த டம்ளருக்கு அடியில் முந்திரி பருப்பு அரை குறை அரைச்சி போட்டிருக்கேன். இப்போ இது பாருங்கள், அரைச்சி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பை ஒடிச்சு அதில் கலந்துருக்கேன். நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாயில் அப்படியே கடிக்கும் போது. இப்போ பாருங்கள், நான் அந்த கலந்த கலவையை முதல்ல டம்ளரில் ஊற்றுறேன். டம்ளரில் ஊற்றிட்டு அப்படியே அந்த குச்சி அப்படி சொருகி விட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் மோல்டில் இப்போ நான் வந்து அந்த நுங்கு கலவையை அதில் எல்லாம் ஊற்றுறேன்.
பிளாஸ்டிக் மோல்டில் வந்து 6 icecream தயாரிக்கலாம். ஸோ இப்போ நான் அதில் ஃபுல்லாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து இந்த icecream குச்சி இந்த எசன்ஸ் அந்த கடையிலே விற்கும். நான் அதில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். 100 கிராம் 20 ரூபா தான், ரொம்ப சீப்பு தான் அது. அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டா நம்ம வித விதமாக செஞ்சுக்கலாம். அப்போது இந்த ஐஸ்கிரீம்க்கு அடுத்து நான் அடுத்து உங்களுக்கு வந்து நுங்குல பால் icecream செய்கிறதையும் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் நான் இப்போது ஊற்றிட்டேன். இப்போது அதை ஊற்றிட்டு அதே மாதிரி அந்த ஸ்டிக்கை எடுத்து வச்சிடுறேன். வச்சுட்டு கூலிங் ஒரே நாள் தான், காலையில் வச்சா சாயங்காலத்துக்குள்ளே செட் ஆகிடுது.
இந்த நுங்கில் மில்க் ஷேக்கு, அப்புறம் நுங்கு ஜூஸ் எல்லாமே வீடியோ அப்லோட் செய்ய இருக்கேன், பாருங்கள். கட்டாயம் இந்த கோடைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
வருஷம் ரொம்ப கடுமையான வெயிலுங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நம்மளோட இந்த நீர் சத்து உடம்புல குறையாமல் இருக்கும், நல்ல சுறுசுறுப்பாக இருக்கலாம். குச்சி சொருகிட்டேன். இப்போ வந்து ஃப்ரீசரில் வைக்கிறேன். சம்மர் இது வச்சா ஈவினிங்கே ரெடி ஆகிடுது. நார்மல் வைக்க வச்சு அடுத்த நாள் ஆகுது. இங்கே பாருங்கள், நான் அடுத்த நாள் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக செட் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து உடனே அதுலேருந்து எடுக்க முடியாது. கொஞ்ச நேரம் ரூம் டெம்பரேச்சருக்கு விட்டுட்டோன்னா கொஞ்சம் அது மெல்ட் ஆன பிறகு அந்த அதிலேருந்து அப்படியே நம்ம அந்த ஸ்டிக்கு சுற்றினா சுழண்டு வரும். அந்தளவுக்கு லூஸியாக பாருங்கள், ஸ்பேஸ் கிடச்ச பிறகு நம்ம எடுத்தால் ஈஸியாக வந்துடும், கஷ்டமே இல்லை. எடுத்ததும் உடனே ட்ரை பண்ணால் வராது, கொஞ்ச நேரம் விட்டுடணும். விட்டுட்ட பிறகு உங்களுக்கு ஈஸியாக அப்படி திருப்புனீங்கன்னா அப்படியே எடுக்க வந்துடும். இங்கே பாருங்கள், அப்படியே சும்மா திருப்பிட்டு அப்படியே இழுத்திங்கன்னா அழகாக வந்துடும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நானே நிறைய சாப்பிட்டுட்டேன் நான் பாருங்களேன். குழந்தைங்களுக்கு நம்ம நிச்சயமாக நல்லா செஞ்சு கொடுக்கலாம், பயமே இல்லை. எல்லாமே நல்ல பொருட்கள், ஆர்டிஃபிஷியல் கலர் கிடையாது, சர்க்கரை கிடையாது. இயற்கையான அந்த பொருள்களிலிருந்து தான் நம்ம தயாரிக்கணும். பனங்கற்கண்டு நல்லது உடம்புக்கு, இந்த வெயில் குளிர்ச்சிக்கு. பாருங்கள், எடுத்துகிட்டு உடனே சாப்பிட்றதா சாப்பிட்லாம், இல்லை மறுபடியும் ஃப்ரீசர்லேயே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எப்போ சாப்பிட்றோமோ அப்போ எடுத்து சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், டம்ளரில் கூட அப்படி தான் கொஞ்ச நேரம் வெளியில் வச்சேன், கொஞ்சம் அது மெல்ட் ஆனதும் ஈஸியாக வந்துடுது. அப்படியே திருப்பி அழகாக எடுத்துடலாம்.
ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. உங்கள் அப்படியே சாப்பிடாம அதை ஒரு ஐஸ்கிரீமாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க கட்டாயம் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான ஆரோக்கியமான ஒரு பொருளை குழந்தைங்களுக்கு கொடுத்த திருப்தியும் நமக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.